தளபதி அவர்களின் பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்திருக்கின்ற கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும் கிளைக்கழக செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் அசோக்குமார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு இங்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற ஒன்றிய குழுவின் துணை பெருந்தலைவர் அண்ணன் திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கும், மாவட்ட கவுன்சிலர் அஸ்வினி செந்தில்குமார் அவர்களுக்கும், அவைத்தலைவர் அண்ணன் பிச்சப்பிள்ளை உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய மாவட்ட கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பிறந்த நாளின் நோக்கம், அண்ணன் தளபதி அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த பிறந்த நாளில் எனக்கு வாழ்த்து சொல்றதை விட இந்த தமிழகம் எதிர்கொண்டிருக்கின்ற இரண்டு முக்கியமான பிரச்சனைகளை குறித்து இந்த தமிழ் மக்களிடம், தமிழ்நாட்டு மக்களிடம் பிரச்சாரம் செய்ய வேண்டும், துண்டு பிரச்சாரத்தை விநியோகித்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை தலைவர் அவர்கள் சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அவர் சிறப்பாக மீண்டும் தமிழகத்தில் மறுபடியும் இந்த ஆட்சி அமைந்து மீண்டும் இந்த தமிழகத்தை சிறப்பாக வழிநடத்துவார் என்பதில் யாருக்கும் எந்த ஐயமும் இருப்பதற்கில்லை. ஆனால் நம் இந்தியா இந்திய ஒன்றிய அரசாங்கம் நமக்கு இட்டிருக்கின்ற இரண்டு சிக்கலான இரண்டு முக்கியமான சிக்கல்கள் குறித்து உங்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு இந்த கூட்டத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். எனக்கு தெரிஞ்சு எல்லா பிறந்த நாளுமே பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டு போயிடுவோம். இந்த ஒரே பிறந்த நாள் கூட்டத்தில் மட்டும்தான் ஒன்றிய அரசுக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ஏன் அப்படின்னா ரெண்டு முக்கியமான செய்தியை உங்களிடம் சொல்ல சொல்லியிருக்கிறார் அன்பு தளபதி அவர்கள். முதலாவது செய்தி, தேசிய கல்விக் கொள்கையை ஒரு பாடத்திட்டத்தில் கொண்டு வந்து தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அந்த தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கை இருக்கிறது, எனவே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணித்து மூன்றாவது மொழியாக இந்தியை கட்டாயமாக்க வேண்டும், இல்லை மறைமுகமாக சமஸ்கிருதத்தை படிக்க வேண்டும் என்று ஒரு மறைமுக உத்தரவை டெல்லி அரசாங்கம் போடுகிறது. இந்த மும்மொழி இந்த மும்மொழி கொள்கையை எதனால் வருகிறது என்றால் தேசிய கல்விக் கொள்கை. இந்த தேசிய கல்விக் கொள்கை என்னென்ன இக்கட்டுகளை நமக்கு கொடுக்கிறது என்றால், தேசிய கல்விக் கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டால் என்னென்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு இதை தேசிய கொள்கை கல்விக் கொள்கை வந்து ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மாநிலம் ஏற்றுக்கொண்டது, பல மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த மாநிலத்துக்கு நம்ம மாநிலத்துக்கு உள்ள வேறுபாடை நான் உங்களிடம் ஒப்பிட்டு காட்டுகிறேன். தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் அவன் மூணாவது ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு குழந்தை சேருது அப்படின்னா மூணாவதுல ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், மூணாவது ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், அஞ்சாவது ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், எட்டாவது ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், ஒன்பதாவது ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், பதின பத்தாவது ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், பதினொன்றாவது ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், பன்னெண்டாவது ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதணும். ஏறக்குறைய பன்னிரண்டு இந்த பன்னிரெண்டு ஆண்டு காலத்தில் பன்னிரெண்டு பொதுத் தேர்வுகளை எழுத வேண்டும். எப்படி நல்லா நினைச்சுக்கோங்க, பன்னெண்டு பப்ளிக் எக்ஸாம் எழுதுனா எத்தனை குழந்தை ஃபெயில் ஆகும்? அடுத்து அந்த குழந்தைக்கு என்ன பண்ணணும், ஃபெயில் ஆயிடுச்சா என்ன பண்ணணும் அவனை கேட்டா அவன் சொல்றான், அவங்களுடைய பரம்பரை தொழில், அவங்களுடைய குலத்தொழிலை செய்வதற்கு நாங்கள் விஸ்வகர்மா யோஜனா என்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம். அந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு நிதி கொடுப்போம், நீங்கள் அதை வைத்து முன்னேற வேண்டும் என்றால். இதற்கு என்ன காரணம் என்றால் மறைமுகமாக குலக்கல்வி திட்டத்தை அவர்கள் ஊக்குவிக்கிறார்கள் என்பதற்கான காரணம்.
ஐயா நவருங்க.
இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, இதை பீகார் போன்ற ஆண்டு சென்ற இரண்டு வருடங்கள் ஏற்றுக்கொண்டது. பீகாரில் சென்ற ஆண்டு சென்ற சென்ற ஆண்டு வரைக்கும் முப்பத்தி ஒன்பது சதவீதமாக இருந்த பள்ளி கல்வியினுடைய விகிதாச்சாரம் சென்ற சென்ற ஆண்டு வந்து இந்த இந்த வருஷம் வந்து இருபத்தி ஒன்பது விழுக்காடா குறைஞ்சிருக்கு. ஏறக்குறைய பத்து விழுக்காடு மாணவர்கள் பள்ளி செல்வதை தடைப்பட்டிருக்கிறது. இது ஒரு உதாரணம். இதே மாதிரி இந்திக்கு இந்திக்கு போனீங்கன்னா இரு இரு இருமொழி கொள்கையே நம்ம நம்மளோட உயிரான மூச்சு. அறிஞர் அண்ணா சொன்னார். அண்ணா என்ன சொன்னார்னா, மொழியை பத்தினா மொழி என்பது கண் போன்றது, ஆங்கிலம் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வது ஆங்கிலம் என்பது கண் கண்ணாடியை போன்றது என்கிறார். அந்த கண் கண்ணாடி சரியா தெரியலன்னா நம்ம போட்டுக்கலாம். அப்ப என்ன என்ன சொல்ல வர்றாருன்னா, நமக்கு கண் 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 என்பது தாய்மொழி. அந்த தாய்மொழி இல்லாமல் இன்னொரு மொழியை எதை சென்றாலும் ஒன்று கத்துக்கொள்ள கத்துக்க முடியாது. அப்ப இந்த இந்த மொழியை கத்துக்கொண்டு வெளிநாடுகள் ஃபுல்லா செல்றோம். நீங்க எல்லா மொழியும் கத்துக்கணும்னா உலகம் முழுவதும் இன்னைக்கு சிலிக்கான் வேலியிலிருந்து எல்லா வெளிநாட்டுடைய உயர் பதவிகளிலும் எல்லா வெளிநாடுகளிலும் உயர் பதவியில் இருப்பது தமிழ்நாட்டுக்காரங்க தான். அவனுக்கு எவனுக்கு ஹிந்தி தெரியாது. இந்த நாட்டுக்கு ராக்கெட் விட்ட அப்துல் கலாம் அப்துல் கலாம் உட்பட அதுக்கு அடுத்ததாக விழுப்புரத்தை சேர்ந்தவர் விழுப்புரத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, வீர அண்ணாதுரை அண்ணா ஐயா ஐயா மயில்சாமி அண்ணாதுரையாக இருந்தாலும் சரி, யாருக்கும் ஹிந்தி தெரியாது. இவர்கள்லாம் என்பது ஒரு மூட பழக்கம். எனவே இதை விட்டு சென்று இந்தியை எக்காலத்தும் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றது திட்டவட்டமாக நாம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று முதல் முதல் கோரிக்கையாக வைத்து இரண்டாவது கோரிக்கையாக ஒன்று வைத்திருக்கிறார். இதை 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 ஏற்றுக்கொள்ளலாம் என்ன பண்ண சொல்றாங்கன்னா, நீங்க வந்து உங்களுக்கு நிதி தர மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும்னா மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய இந்த ஆண்டு மட்டும் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் நானூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் பணம் தரணும் ஒன்றிய அரசாங்கம் கல்வி வளர்ச்சிக்காக. இந்தியாவிலேயே கல்விக்கு என்று இரண்டு அமைச்சகம் வைத்திருக்கிற ஒரே மாநிலம் நான் தமிழ்நாடு தான். உயர்கல்விக்கு ஒரு அமைச்சகம், பள்ளிக்கல்விக்கு ஒரு அமைச்சகம். பள்ளிக்கல்வித்துறையில் சென்ற ஆண்டு மட்டும் முப்பத்தைந்தாயிரம் கோடி நாம் நிதி ஒதுக்கியிருக்கிறோம். இது நம்ம மாநிலம், நம்ம மாவட்டத்தில் நம்ம நம்ம நிதியிலிருந்து கொடுத்தது. ஒன்றிய அரசாங்கம் நமக்கு கொடுக்க வேண்டிய நிதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்கல. இந்த கொடுக்காதனால இங்க ஏகப்பட்ட நலத்திட்டங்கள் தடுத்து நிறுத்தப்படுகிறது. இது அடுத்த ஆண்டு தொடர்ந்தால் அடுத்து அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. ஏறக்குறைய இந்த இரண்டு ஆண்டுகளில் நம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஐயாயிரம் கோடி தடைபடுகிறது. இதுதான் இந்த இருக்க இருக்கிற முதல் பிரச்சனை. என்ன பாத்தீங்கன்னா, இந்த வரியை நமக்கு கொடுக்கலன்னா நம்ம எந்த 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 நலத்திட்ட உதவிகளும் செய்ய முடியாது. இந்த மக்களுக்காக அநீதியான போக்குகளை எதிர்த்து நாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற நிலையில் புதுசா ஒரு பிரச்சனை கொண்டு வந்திருக்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவை ஆண்ட அப்போதைய அப்போது அப்போதைய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை கொண்டு வரார். இந்தியாவின் மக்கள் தொகை வேகமாக ஏறுகிறது, நீங்கள் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை திட்டத்தை கொண்டு வரார். முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றிய அரசு நம் இருவர் நமக்கு ஐவர் என்றான். திருப்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம் இருவர் நமக்கு இருவர் என்றான், நம் மூவர் என்றார், அப்புறம் நம் இருவர் என்றார், அப்புறம் நம் ஒருவர் என்றார். இப்படி எல்லாரும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்படுத்தி இந்தியாவுக்கே வழிகாட்டியாக விளங்குகிற நான்கு மாநிலத்தில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. சிறப்பாக செயல்பட்டு மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து வளர்ச்சிக்கு அனைத்துக்கும் தமிழ்நாடு தான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த நான்கு மாநிலங்கள் தான் மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது. இப்ப சொல்றா, இப்ப நாங்க எப்படி ம- இப்ப ஒரு புதுசா ஒரு நாடாளுமன்ற கட்டிருக்காங்க இந்த வீணா போனவங்க சேர்ந்து. இந்த நாடாளுமன்ற கட்டடத்துல வந்து என் மொத்தம் இருக்கிற எண்ணிக்கை இந்த சேர் இருக்கு தெரியுமா? எட்நூத்தி எண்பத்தி எட்டு சேர் இருக்கு. ஏன்னா நான் நாலு ஐநூத்தி நாற்பத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு சீட், ஐம்பத்தி ரெண்டு சீட்டு தானே இது? ஐநூத்தி ஐம்பத்தி நாலு தொகுதி தானே இருக்குது. எதுக்கு எட்நூத்தி எண்பத்தி சீட்டு வச்சிருக்கீங்கன்னு பார்த்தா, இந்த தொகுதிகளை மறுசீரமைக்க போகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். மறுசீரமைப்பு சொல்றா. நாங்க இப்ப அவருடைய அவருடைய கணக்கின்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் நாங்கள் இதை பிரிக்க போகிறோம் என்றார்கள். இது எப்படி ஏற்றுக்கொள்வது? இப்ப இப்ப வடநாட்டுல எவனும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தல. உத்தரப்பிரதேச ஒரே மா- ஒரே மா- மாநில மக்கள் தொகை வடநாட்டுல எல்லாம் அதிகமா இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு புள்ள, நாலு புள்ள, எட்டு புள்ளன்னு பெத்து வச்சு அதிகமா இருக்கான். இப்ப நீங்க இப்ப நீங்க பிரிக்கின்ற பொழுது நாங்க கட்டுப்பாடு பண்ணி, மத்திய ஒன்றிய அரசு சொன்னதை கேட்டு நாங்க கட்டுப்பாடு பண்ணி சிறந்த வளத்தோடு இருக்கிற நாங்க எம்பி சீட்டை இப்ப நீங்க பிரிச்சீங்கன்னா எட்நூத்தி எண்பத்தி எட்டு சீட்டை நம்ம தென்னிந்திய நாலு நாலு மாநிலத்துக்கு சேர்ந்து கேரளாவுக்கு பன்னெண்டு சீட்டு தான் வருது, நமக்கு முப்பத்தி ஒரு சீட்டு தான் வருது, பாண்டிச்சேரிக்கு ஒரு சீட்டு தான் வருது. அடுத்து ஆந்திரா, கர்நாடகா சேர்த்தா எட்நூத்தி எண்பத்தி எட்டு சீட்ல தென் மாநில தென் மாநிலங்கள் கர்நாடகா, கா- கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த நான்கு மாநில நாலு மாநிலம் சேர்த்து எண்பத்தெட்டு சீட்டு தான். அப்ப அவன் நோக்கம் தென் மாநிலத்தில் எவனும் ஓட்டு போடலாம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க எட்நூறு சீட்டு மேல வச்சிருக்காங்க, ஜெயிச்சு ஆட்சியில் உட்கார பண்றது மத கூட திமிரோட போடுறாங்க. இது நம் உரிமையை நசுக்கின்ற செயல். இது எப்படி ஏற்றுக்கொள்வது? ஏய், அப்ப ஒரு திட்டம் கொடுத்து நீங்க நல்லா செயல்பட எங்களை பாராட்டணும் நீங்க. என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள கொள்ள வேண்டும் என்று அன்பு தளபதி அவர்கள் கொடுக்கிறார். அதற்கு இதனால் மாநில நமது மாநிலம் முழுவதும் இன்று நம் பெரும் தலைவர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஒரு உறுதிமொழியை நாம் உறுதியளிக்கிறோம். அந்த உறுதிமொழியை இப்போது நான் வாசிக்கிறேன். உங்கள் அனைவரும் கையை முன்னாடி எடுத்து தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் எங்கள் ஒரே இலக்கு. நன்றி, வணக்கம்.